இன்றைக்கி நம்ம மதுரையோட ஒரு கிராமத்தில் நடந்த கதையை தான் பார்க்க போகிறோம். என்ன, எல்லாரும் கதைக்குள்ளே போக தயார் தானே? வாங்க ஆரம்பிக்கலாம். இவங்க தான் ருக்மிணி அம்மாள். அவர் தான் இவங்களோட கணவன் ராஜப்பா. ராஜப்பாவுக்கு நல்லா சாப்பிடவும் நல்லா தூங்கவும் ரொம்ப பிடிக்கும். ராஜப்பா ரொம்ப சோம்பேறியான ஆள். எந்த வேலையாக இருந்தாலும் 4 நாள் போவார், அப்புறம் போக மாட்டார். ருக்மிணி அம்மா தனியாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க குடும்பத்தை நடத்த. இவங்களுக்கு சோமுன்னு ஒரு பையனும் இருந்தான். அவன் ஸ்கூல் போயிட்டு வந்து அவங்க அம்மாவுக்கு உதவியாக இருப்பான். இப்படியே ருக்மிணி அம்மாவுக்கு ஒரு ஒரு நாளையும் கடத்துறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு நாள் காலையில் ருக்மிணி அம்மா போய் ராஜப்பா கிட்ட இப்படி கேட்குறாங்க, என்னங்க இன்னைக்கு வேலைக்கு போகலையா என்ன? மணி ஆயிடுச்சு, இவ்வளோ நேரமாக வேலைக்கு கிளம்பாமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
இல்லை ருக்கு, இன்னைக்கு வேலைக்கு போகவே தோணலை. உடம்பு கை காலெல்லாம் ஒரே வலி.
2 நாள் தான் வேலைக்கு போயிருக்கீங்க, அதுக்குள்ளே உங்களுக்கு கை கால்லாம் வலிக்குதா? நானே தனியாக எவ்வளோ கஷ்டப்படுறது, உங்களால் நம்ம பையன் சோமுவும் கஷ்டப்படுறான்.
இப்போ எதுக்கு காலையிலேயே தொல்லை பண்ணிட்டு இருக்க? அதான் நீ வேலைக்கு போகிறல்ல.
உங்களை வச்சுட்டு நான் என்ன கஷ்டப்பட போகிறேனோ தெரில. சரி, இன்னைக்கு நீங்கள் வீட்டில் தானே இருக்கீங்க, வீட்டில் ஸ்டோர் ரூமில் உள்ள பழைய பொருளெல்லாம் எடுத்து வைங்க, அதெல்லாம் எடைக்கு போடணும், அப்போ வாச்சும் கொஞ்சம் காசு கிடைக்கும்.
என்னது, நான் பண்ணணுமா?
அப்போ நீங்கள் வேலைக்கு கிளம்புங்க, இந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன்.
ஐயோ இல்லை ருக்கு, இது சின்ன வேலை தான், இதை நானே பார்த்துக்கிறேன். நீ வேலைக்கு போயிட்டு வா.
ருக்மிணியும் சொன்ன வேலையை ராஜப்பா செஞ்சு முடிப்பாரோ இல்லையோன்ற கவலையிலேயே வேலைக்கும் கிளம்பி போயிட்டாங்க. ஏற்கனவே ருக்மிணி கோவமாக வேலைக்கு போயிருக்காங்க. சொன்ன வேலையை முடிக்கலன்னா இன்னும் கோவப்படுவாங்கன்னு ராஜப்பா வேலை பார்க்க ஸ்டோர் ரூமுக்கு வந்துட்டாங்க.
இது என்ன புதுசாக இருக்கு? இது என்ன பேப்பரு? ஓ, ஏதாச்சும் பழைய லெட்டராக இருக்கும், நமக்கு எதுக்கு? சரி, சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு தூங்க போகணும்.
ராஜப்பாவும் அரைகுறையாக சுத்தம் பண்ணிட்டு அந்த லெட்டரில் என்ன இருக்குன்னே படிக்காமல் போயிட்டாங்க. உடம்பு வலிக்குதுன்னு சொல்லிட்டு உட்காந்து ஃபோனை பார்த்துட்டு இருக்காங்க. நான் சொன்ன வேலையை முடிச்சு வச்சாங்களோ இல்லையோ அப்படின்னு புலம்பிக்கிட்டே ருக்மிணி அம்மா உள்ளே வராங்க.
என்ன புலம்பிட்டே வர ருக்கு? அதெல்லாம் நான் சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அலமாரியில் இருக்கிற பொருள் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
மறுநாள் காலையில் பழைய பொருள் எடுக்கிறவங்க வந்தாங்க. இதில் கொஞ்சம் பழைய பொருள்லாம் இருக்குது, இதெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் நல்ல ரேட்டாக பார்த்து போட்டு தாங்க.
சரிம்மா, எடை போட்டு என்ன ஏதுன்னு பார்த்து சொல்கிறேன்.
பழைய பொருள் எடுக்கிறவரும் பழைய பொருள்லாம் எடுத்து அவர் வண்டியில் வச்சுட்டு கிளம்பிட்டாரு.
என்ன, உள்ளே ஏதோ ஒரு பிரிக்காத லெட்டர் இருக்கு.
அந்த லெட்டர் எடுத்துக்கிட்டு யாரும் இல்லாத இடத்துல போய் உக்காந்து படிக்க ஆரம்பிச்சாரு. அந்த லெட்டர் ருக்மிணியோட தாத்தா எழுதின லெட்டர். அந்த லெட்டரில் என்ன எழுதி இருந்துச்சுன்னா, நானும் என் நண்பனும் ஒரு புதையலை தேடி போனோம். ரொம்ப கஷ்டப்பட்டு புதையலை கண்டும் பிடிச்சோம். ஆனால் புதையலை எடுத்துகிட்டு வரும்போது புதையல் எங்ககிட்ட இருக்கிற விஷயம் தெரிஞ்சு திருடர்கள் திருட வந்தாங்க. நானும் என்ன பண்ணேன்னு தெரியாமல் அங்கேருந்த ஒரு மரத்துக்கு அடியில் தோண்டி மறைச்சி வச்சுட்டேன். அங்கேருந்து ஓடிட்டேன். என்னை திருடர்கள் கண்காணிச்சிக்கிட்டே இருந்தனால ரொம்ப வருஷங்களாக நான் ஊரை விட்டு வெளியவே போகலை. இப்போது எனக்கு வயசும் ஆகிருச்சு, எல்லாம் மறக்கவும் ஆரம்பிச்சிட்டேன். நான் இறந்த அப்புறம் இந்த லெட்டர் உங்களுக்கு பயன்படும். சில குறிப்புகள் சொல்கிறேன், அதை வச்சு கண்டுபிடிச்சிருங்க. அதில் ஃபஸ்ட்டு சூரியன் மறையும் திசை, அப்புறம் செகண்டு ஆற்றை கடந்து, அப்புறம் தேர்டு ஆலமரங்களுக்கு நடுவே ஒரு ஒற்றை மாமரம். அதுதான் அதோட குறிப்பு. லெட்டரை படிச்சுட்டு புதையலை தேடி பழைய பொருள்காரனும் கிளம்பிட்டான். முதல்ல சூரியன் மறையும் திசையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அப்புறம் ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு நீந்தி ஆற்றையும் கடந்து வந்தான். கஷ்டப்பட்டு ஆற்றை கடந்து வந்து பார்த்தா அங்கே ஒரு மரம் கூட இல்லை. அங்கே இருந்த மரத்தெல்லாம் வணிகத்துக்கு பயன்படுத்திட்டாங்க. அப்போது அவன் சோகமாக உட்காந்து இது தனக்கு தானே பேசிக்கிட்டு இருக்கான்.
என்னடா இது சோதனை? புதையல் கிடச்சா நம்ம பணக்காரன் ஆயிடலான்னு நினச்சேன்.
அப்போது அங்கே வந்த ஐயா என்னாச்சுன்னு கேட்க, இவனும் ஒரு மரத்தை தேடி வந்தேன்னு சொல்ல,
கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இங்கே நிறைய மரம் இருக்கும். நாங்கள்லாம் இங்கே தான் மாடு மேய்க்க வருவோம். இப்போ தான் இப்படி வெட்டிட்டாங்க.
அந்த ஐயா இப்படி சொல்லிட்டு உடனே கிளம்பிட்டாங்க. உடனே இவனும் அந்த இடத்த ஆழமாக தோண்டிட்டு இருக்கான். அவன் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு தேடி வந்தது வீண் போகலை. அவன் நினச்ச புதையலும் அவனுக்கு கிடச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக திருப்பி ஊருக்கு போயிட்டு இருந்தான். ராஜப்பா மட்டும் அன்னைக்கு அந்த லெட்டரை திறந்து படிச்சிருந்தான்னா இந்த புதையல் இந்நேரத்துக்கு அவங்க குடும்பத்துக்கு கிடச்சிருக்கும். ராஜப்பாவோட சோம்பேறித்தனத்தாலையும் அலட்சிய புத்தினாலையும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய புதையல் அவங்களுக்கு கிடைக்காமலே போயிடுச்சு. ராஜப்பாவும் ருக்மிணியும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much for watching.